Hello friends, welcome to Vinu Garden. இந்த லாங் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய டெரேஸ் கார்டன் அப்டேட் தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து என்னோடய டெரேஸ் கார்டனை அப்டேட் பண்ணலான் இருக்கேன். எல்லாமே வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் தான் வைக்க போகிறேன். முக்கியமாக ரோஸ் பிளான்ட்ஸ் வெரைட்டிஸ் தான் அதிகமாக வைக்கலான் இருக்கேன். அதுக்காக நான் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ரோஸ் பிளான்ட் வெரைட்டிஸை வந்து க்ரீன் லைன் நர்சரி கிருஷ்ணகிரிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது இன்னும் டூ டேஸில் டெலிவர் ஆகிடும். இப்போ என்னோடய கார்டன் எப்படி இருக்குது, ஃப ஃபர்தர் எப்படி நான் அப்டேட் பண்ண போகிறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அதை வந்து இனி வரும் வீடியோஸை உங்களுக்கு நான் காமிக்குவேன். இது வந்து விலாகாக உங்களுக்கு ஷேர் பண்ணலான் இருக்கேன், ஒரு ஐடியா மாதிரி. ஏன்னா உங்களில் பல பேர் வந்து ரோஸ் கார்டனை வந்து செட் பண்ணணும்னு ஆசையாக இருப்பீங்க. நான் வந்து என்னோடைய இதை உங்களுக்கு ஷேர் பண்ணேன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோஸை எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்காக வந்து சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தொட்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து ஹோல்ஸ் போடணும் இதுக்கப்புறம் தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்னோடய டெரஸ் கார்டன் இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபர்தராக அப்டேட் பண்ணுறது உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வினு கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.